Welcome to my YouTube channel. அனைவருக்கும் வணக்கம். ஓம் முருகா துணை. இப்பதிவில் இந்த வார rasipalan பார்த்து தெரிந்து கொள்வோம். ஜூலை ஒன்று முதல் ஜூலை ஏழு வரை எப்படி இருக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கான வார ராசி பலன்கள் இதோ. mesam ராசி. மேஷ ராசிக்காரர்கள் இந்த வாரம் பணியிடத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வணிகர்கள் பண பரிவர்த்தனையில் இந்த வாரம் மிகுந்த எச்சரிக்கையாக இல்லாவிட்டால் இழப்பு ஏற்படலாம். யாரையும் கண்மூடித்தனமாக நம்புவதை, உங்கள் வேலையை பிறரை நம்பி ஒப்படைப்பதையும் தவிர்க்கவும். இந்த வாரம் உங்கள் உடல் நலம் மற்றும் உறவு என இரண்டிலும் கவனம் செலுத்த வேண்டும். உடன் பிறந்தவர்களுடன் ஏதாவது ஒரு விஷயத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். வேலை தொடர்பாக அவசர பயணம் செய்ய வேண்டியிருக்கும். திருமண வாழ்க்கையில் துணையுடன் இணைக்க இணக்கம் ஏற்படும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்ட நிறம் பிரவுன். அதிர்ஷ்ட எண் பதிமூன்று. rishabam ராசி. rishabam ராசிக்காரர்கள் தங்கள் இலக்கை நிறைவேற்ற இந்த வாரம் பிறருடன் இணை இணைந்து ஒற்றுமையாக செயல்பட வேண்டியிருக்கும். வீடு, அலுவலகம் என எதுவாக இருந்தாலும் உங்களை சுற்றி இருப்பவர்களின் ஒத்துழைப்பு இல்லாமல் உங்கள் வேலை நடக்காது. இந்த வாரம் எந்த ஒரு முக்கிய முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நெருங்கிய நண்பர்கள் அல்லது அனுபவஸ்தர்களின் கருத்தை கேட்டு கேட்பது நல்லது. உறவுக்குள் உறவு உறவுகளுக்குள் மனம் விட்டு பேசுவதன் மூலம் எந்த ஒரு தவறான புரிதலையும் தீர்க்க முயற்சிக்கவும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பர். வாகனங்களை இயக்கும்போது கவனம் தேவை. உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டமான எண் மூன்று. mithunam ராசிக்காரர்களே, உங்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மிகவும் பரபரப்பாக இருக்கும். இந்த வாரம் திடீர் பயணம் இருக்கும். இதன் மூலம் நல்ல பலன்களை பெறுவீர்கள். பயணத்தின் போது ஒரு செல்வாக்கு மிக்க நபருடன் அறிமுகம் ஏற்படலாம். மாணவர்கள் இந்த வாரம் விரும்பிய வெற்றியை பெற கடின உழைப்பு தேவைப்படும். வாரத்தின் இரண்டாம் பாதியில் வியாபாரத்தில் தொடர்புடையவர்கள் எதிர்பாராத லாபத்தை பெறுவார். காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். சொகுசு வாழ்க்கைக்கு அதிகம் செலவு செய்வீர்கள். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான நிறம் பிங்க். அதிர்ஷ்டமான எண் ஆறு. kadagam ராசி. கடக ராசிக்காரர்கள் இந்த வாரம் சோம்பேறித்தனத்தையும் பிறரை அதிகம் சார் சார்ந்திருப்பதையும் தவிர்க்க வேண்டும். பணியிடத்தில் உங்களுக்கு ஒதுக்கப்படும் வேலைகளை சரியான நேரத்தில் செய்து முடிக்க கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். இன்று செய்ய வேண்டிய வேலையை நாளைக்கு ஒத்தி வைக்கும் பழக்கத்தை இந்த வாரம் நீங்கள் தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் விரும்பிய வெற்றி கை நழுவி போகும். காதல் வாழ்வில் உள்ளவர்களுக்கு துணையுடன் விரிசல் ஏற்படலாம். வார இறுதியில் குடும்பத்துடன் மதம் அல்லது சுற்றுலா தலங்களுக்கு பயணம் மேற்கொள்ளலாம். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான நிறம் பர்பிள். அதிர்ஷ்ட எண் பதினான்கு.
simmam rashi. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். வாரத்தின் தொடக்கத்தில் உங்கள் வீட்டில் ஆன்மீகம் சார்ந்த சடங்குகள் அல்லது சுப காரியங்கள் நடைபெறலாம். மார்க்கெட்டிங், சொத்து, கமிஷன் போன்ற துறையில் உள்ளவர்களுக்கு இது மிகவும் சாதகமான வாரமாக இருக்கும். வாரத்தின் நடுப்பகுதியில் நெருங்கிய நண்பர்களின் உதவியால் சில பெரிய வேலைகள் முடிவடையும். நீண்ட நாட்களாக நிலம் வாங்குவது, விற்பது, கட்டிடம் கட்டுவது போன்ற எண்ணத்தில் இருந்தால் இந்த வாரம் இது சார்ந்த உங்கள் கனவு நிறைவேறும். பெற்றோர்களுக்கு தங்கள் பிள்ளைகள் தொடர்பாக இருந்த கவலைகள் நீங்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான நிறம் கிரீம். அதிர்ஷ்ட எண் பதினேழு. kanni ராசிக்காரர்களே, kanni ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளுக்கான கதவுகள் திறக்கப் போகிறது. வணிகர்களுக்கு இந்த வாரம் தங்கள் தொழில் வியாபாரத்தை முன்னோக்கி கொண்டு செல்ல விரும்பிய வாய்ப்புகள் கிடைக்கும். வாரத்தின் தொடக்கத்தில் இருந்தே நீங்கள் நினைத்த வேலைகளை சரியான நேரத்தில் முடிப்பதால் உங்களுக்குள் உற்சாகத்தை காண்பீர்கள். வாரத்தின் நடுப்பகுதியில் செல்வாக்கு மிக்க நபரின் உதவியால் உங்கள் ஆசைகள் பூர்த்தியாவதை காண்பீர்கள். வாரத்தின் இரண்டாம் பாதியில் ஆன்மீக பணிகளில் ஆர்வம் ஏற்படும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்டமான எண் பன்னிரண்டு. துலாம் ராசிக்காரர்களே, துலாம் ராசியினருக்கு இந்த வாரம் மகிழ்ச்சி மற்றும் நல்ல அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்கும். வார தொடக்கத்தில் உங்கள் துறையில் நீங்கள் பெரிய சாதனை செய்ய நேரம் கூடி வரும். ஊழியர்கள் தாங்கள் விரும்பிய இடமாற்றம் அல்லது பதவி உயர்வு பெறுவார்கள் என்பதால் மகிழ்ச்சியான சூழ சூழல் நிலவும். இந்த வாரத்தில் இளைஞர்களின் பெரும்பாலான நேரம் வேடிக்கை மற்றும் பொழுதுபோக்கிற்காக செலவிடப்படும். வாரத்தின் நடுப்பகுதியில் சமூக பணிகளில் ஈடுபடுவீர்கள். இதனால் சமூகத்தில் உங்களின் மதிப்பு உயரும். வாரத்தின் இரண்டாம் பாதியில் நெருங்கிய நண்பர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்களுடன் சுற்றுலா அல்லது விருந்துக்கு செல்ல ஏற்பாடு செய்யலாம். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான நிறம் கருப்பு. அதிர்ஷ்டமான எண் இரண்டு. விருச்சிகம் ராசிக்காரர்களே, இந்த வாரம் வாழ்க்கையில் ஒரு அடி முன்னேறும் வாய்ப்பு கிடைத்தால் கூட விருச்சிக ராசிக்காரர்கள் அதை சிறிதும் தவறவிடக்கூடாது. உங்கள் ஈகோவை விட்டுவிட்டு அனைவருடனும் இணக்கமாக செல்ல வேண்டும். வார துவக்கத்தில் அலுவலக வேலை சம்பந்தமாக கொஞ்சம் அதிகமாகவே அலைச்சல் இருக்கும். நீதிமன்றம் தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான முடிவு வர இன்னும் சிறிது காலம் காத்திருக்க வேண்டியிருக்கும். வாரத்தின் நடுப்பகுதியில் திடீரென அதிக பணம் செலவழிக்க நேரிடும். காதல் விவகாரத்தில் கவனமாக இல்லை என்றால் சிக்கலை சந்திக்க வேண்டியிருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டமான எண் எட்டு.
தனுசு ராசிக்காரர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் கலவையான பலன்கள் கிடைக்கும் வாரமாக அமையும். உங்கள் குடும்ப உறுப்பினர் ஒருவரின் சாதனையால் உங்களுக்கான மரியாதை அதிகரிக்கும். வீட்டில் சுப காரியங்கள் நடத்த ஏற்பாடு செய்வீர்கள். செல்வாக்கு மிக்க நபரின் உதவியால் நிலச்சொத்து தொடர்பான சர்ச்சை தீரும். முக்கிய சிக்கலை தீர்ப்பதற்கு நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஒத்துழைப்பு இருக்கும். வாரத்தின் நடுப்பகுதியில் வருமானம் குறைவாகவும் செலவு அதிகமாகவும் இருக்கும். பெற்றோர்களுக்கு பிள்ளைகளின் தொழில் அல்லது திருமணம் போன்றவற்றை பற்றி மனதில் கவலை இருக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் பதினைந்து. மகரம் ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்கள் இந்த வாரம் குடும்ப தகராறு அல்லது வேலை தொடர்பான பொறுப்புகளை உரிய நேரத்தில் முடிக்காததால் பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடலாம். பதட்டம் மற்றும் அலைச்சல் காரணமாக நீங்கள் செய்யும் வேலையில் பிரச்சனை வரலாம். இந்த வாரம் உங்கள் பேச்சு மற்றும் நடத்தை இரண்டிலும் இனிமை அவசியம். உங்கள் நிதி நிலையில் சிறிய முன்னேற்றம் மட்டுமே இந்த வாரம் இருக்கும். பண பரிவர்த்தனைகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தொழிலதிபர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். இந்த வாரம் முழுவதும் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. கும்பம் ராசிக்காரர்களே, கும்ப ராசிக்காரர்கள் இந்த வாரம் எந்த ஒரு காரியத்திலும் எதிர்பார்த்த வெற்றியை பெறவோ அல்லது குறித்த நேரத்தில் முடிப்பதற்கோ கடினமாக உழைக்க அல்லது தீவிர முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு காத்திருப்பு காலம் இன்னும் சற்று அதிகரிக்கலாம். வாரத்தின் நடுப்பகுதியில் சில குடும்ப பிரச்சனைகளால் மனம் வருத்தமாக இருக்கும். இருப்பினும் வார இறுதியில் நிலைமை சீராகும். வார தொடக்கத்தில் காதல் துணையை சந்திப்பதில் சிரமங்கள் ஏற்படும். இருப்பினும் வாரத்தின் இரண்டாம் பாதி உற்சாகமானதாக இருக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான நிறம் கிரே. அதிர்ஷ்ட எண் மூன்று. மீனம் ராசிக்காரர்களே, மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மிகவும் சாதகமாக இருக்கும். நீண்ட நாட்களாக இருந்த பெரிய தடைகள் நீங்கி நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். நிலம் வாங்குவது தொடர்பாக இருந்த பிரச்சனைகள் தீரும். நீதிமன்றத்தில் ஏதேனும் வழக்கு நடந்து கொண்டிருந்தால் அதில் இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரலாம். இந்த வாரம் ஒரு வருடமான சந்தி சந்திப்பு முதலில் நட்பாகவும் பின்னர் காதலாகவும் மாறக்கூடும். ஏற்கனவே காதல் உறவுகளில் உள்ளவர்களுக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். உடல்நிலை சீராக இருக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்ட நிறம் மெரூன். அதிர்ஷ்ட எண் பதினொன்று. இந்த வாரம் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம். இது போன்ற தகவல்களை மேலும் தெரிந்து கொள்ள விருப்பம் இருந்தால் please support and subscribe my YouTube channel. Thank you.